லாஸ்ட் வீடியோவில் பாடி வாஷ் போடும்போது லூஃபா ஸ்க்ரப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்கன்னு போட்டதில் கமெண்ட் செக்ஷன் பார்த்து நான் அசந்து போயிட்டேங்க. ஏன்னா எல்லாரும் கேட்ட கேள்வி, எப்படி மேம் பாடி வாஷ் போட்டால் ஸ்க்ரப் இல்லாமல் யூஸ் பண்ணலாம், ஸ்க்ரப் இல்லாமல் எப்படி அழுக்கு போகும், எப்படி தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி பல கேள்விங்க. In fact I was shocked to know that எல்லாருமே வந்து பாடி வாஷ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக லூஃபா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்டெட் ஆஃப் லூஃபா யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்க நான் இவ்வளோ சொல்றதுக்கு, எப்படி வந்து ஒரு பாடி வாஷை யூஸ் பண்ணணும் without using a loofah. So நீங்கள் உள்ள பாத்துக்கு போகும்பொழுது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கின்னை வாட்டர் போட்டு வெட் பண்ணிடுங்க. வெட் பண்ண பிறகு கொஞ்சம் அமௌண்ட் ஆஃப் பாடி வாஷ் எடுத்துட்டு உங்க வெறும் ஃபிங்கர் டிப்ஸ்லயோ இல்லைன்னா ஒரு கை அளவு எடுத்து அதை வந்து நீங்க நல்லா வந்து உங்களுக்கு ஃபோம் பண்ணி லேதர் பண்றது கையை வச்சே பண்ணலாங்க. இதுக்கு ஸ்க்ரப்போ எந்த வகையான லூஃபாவும் தேவை கிடையாது. ஹேண்ட் கொடுக்குற ப்ரெஷரே போதுமானது. இது வந்து நீங்க ஒரு சர்க்குலர் மோஷன்ல பண்ணும்பொழுது ஒரு சோப்பியா ஒரு ஃபோம் வரும். இந்த ஃபோமை ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு வந்து நீங்க all over the body rub பண்ணிட்டு அதுக்கு பிறகு வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிடுங்க. இதுவே போதுமானது. இதுக்கு மேல நீங்க ஒரு லூஃபா வச்சோ ஸ்க்ரப் வச்சோ நீங்க வந்து ஸ்க்ரப் பண்றதுனால தான் அந்த பாடி வாஷோட எஃபெக்ட் வரப்போதுனோ இல்லைன்னா அழுக்கு அப்பதான் போக போதுனோ அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. For a clean skin just plain water, soap or body wash and more than enough for a good bath. இந்த வகையில் நீங்க பண்ணும்பொழுது உங்க ஸ்கின்னுமே வந்து டேமேஜ் இல்லாம சேஃபா இருக்கும். Take care.